இன்னைக்கு நாம முழு பொட்டுக்கடலை சட்னி தான் செய்ய போகிறோம். ஸோ பாருங்க, முழு பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய், அப்புறம் பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ எல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டுடலாம். ஸோ பொட்டுக்கடலை சட்னிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு தமிழ்நாட்டில். எப்பயுமே மார்னிங்கும் சரி நைட்டும் சரி நிறையா வீட்டில் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடையிலும் இதுதான் எப்பயுமே இருக்கும், காலையிலையும் ராத்திரியும். ரொம்ப ஃபேமஸான டிஷ் சட்னி. அப்புறம் ரொம்ப ஈஸி செய்யறதுக்கும். நீங்கள் பேச்சுலராக இருந்தாலும் சரி, இல்லை டக்குன்னு ஏதாவது சட்னி செய்யணும்னா இது போட்டு செஞ்சுருக்காங்க. உப்பும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ போடனாலும் சரி, இல்லை அப்புறமேட்டு அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் போட்டாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஸோ மிக்சியில் போட்டாச்சு, இப்போ அரைக்க போகிறோம். ஸோ பாருங்க, இப்போ அரைச்சிட்டு இருக்கேன். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க கொஞ்சம். ஸோ நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். ஸோ தேங்காய் சட்னி வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் மோஸ்ட்லி எல்லா டிஷ்ஷுக்கும் இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சட்னி. ஸோ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோம், திருப்பியும் நைஸாக அரைச்சிக்கிட்டுவாங்க, ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் சட்னி அரைச்ச உடனே அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து தாளித்து அதில் ஊற்றிட்டு அப்புறமேட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ நாம் இப்போ தாளிக்க போகிறோம். கெட்டி சட்னியாக செஞ்சுட்டு இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, பார்த்தீங்கன்னா சிவப்பு மிளகா, கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை போட்டு இதுக்கப்புறம் தாளிச்சுட்டு அதை எடுத்து அப்படியே ஊற்றிடுறதான். இவ்வளோ ஈஸியான டிஷ்ஷு தாங்க பொட்டுக்கடலை சட்னி. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முழு பொட்டுக்கடலை போட்டு பாருங்கள். இல்லை முழு பொட்டுக்கடலை இல்லைனாலும் உடச்ச பொட்டுக்கடலை கூட போட்டுக்கோங்க. So thank you for வாட்சிங் this video.